வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு கைவண்டி வீடர்னு சொல்லக்கூடிய கைவண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அது கூட பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களும் சேர்த்து தான் விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கைவண்டின்னு சொல்லக்கூடிய வீடர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஒம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. இந்த கைவண்டியை கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரங்களுக்கிடையே மரங்களுக்கு மண் அணைக்கும் பணி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு களை வெட்டும் பணி, பார் கட்டுதல் போன்ற பணிகளுக்கு வந்து இந்த கைவண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. பாத்தி கட்டுறதுக்கு பயன்படுத்த முடியுங்க. இந்த கைவண்டி கூட பார்த்திங்கன்னா இதனுடைய உபகரணங்கள் அனைத்துமே சேர்த்து கொடுத்துட்றாங்க. இந்த கைவண்டி பார்த்திங்கன்னா வந்து கம்பெனியில் எடுத்ததுலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் பயன்படுத்திக்கிறாங்க. அதிகமாக வந்து பயன்படுத்த கிடையாதுங்க. இந்த கைவண்டி கூட இருக்கிற உபகரணங்களும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கத்தி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ரோட்டாரில் இருக்கிற கத்தி எல்லாமே கண்டிஷன் அப்படியே இருக்குங்க. புது கத்தியினுடைய கண்டிஷன் ரோட்டாரில் அந்த கத்தி இன்னும் தேய்மானம் கிடையாதுங்க. ரோட்டாட்ரு கேஜுவலு எல்லாமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. இது போன்ற வீடர் வீடர் சார்ந்த கருவிகள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீடர்னு சொல்லக்கூடிய ஒம்பது ஹெச்பிங்க டீசல் இன்ஜினுங்க வேரியண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த கைவண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் தொழுதூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த கைவண்டி கூட பார்த்திங்கன்னா உபகரணங்களுங்க. உபகரணங்கள் பார்த்திங்கன்னா மூணு செட்டு ரோட்டாருங்க. ரோட்டார் பார்த்திங்கன்னா மண்ணணைக்கிற ரோட்டாரு, உழவு பணி ரோட்டாரு, சேல முழ சேற்றுழவு பணி ரோட்டாரு, மூணு வேரியண்ட்டில் ரோட்டார் இருக்குதுங்க. ஒரு செட்டு கேஜுவல். அதேமாதிரி பார்த்திங்கன்னா பாத்தி கட்டுறதுக்கு உண்டான க ஏர் கலப்பைங்க எல்லாமே இருக்குங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே எல்லாம் அனைத்துமே கொடுத்துட்றாங்க. இந்த வீடரும் இந்த உபகரணங்களும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா அறுபதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஒன்பது ஹெச்பி பவர் கொண்ட வீடர் கூட இந்த உபகரணங்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.